காராமணி முருங்கைக்காய் போட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு. ஒரு கப்பு காராமணி பயிறு 2-3 வாட்டி கழுவிட்டு 7லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சது. குக்கரில் 2 கப்பு தண்ணி சேர்த்துட்டு 4 விசில் வைக்கணும். இல்லைன்னா ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணணும். அரை கப்பு தேங்காய், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைக்கணும். பாதி எலுமிச்சம்பழம் சைஸில் புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னொரு பாத்திரத்தில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதே அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, பொடிசாக வெட்டின தக்காளி அரை கப் அளவுக்கு, அரைச்சி வச்ச தேங்காய், அதோட கொஞ்சம் தண்ணி. இந்த குழம்புக்கு நாட்டு தக்காளியை விட ஆப்பிள் தக்காளி தான் நல்லாயிருக்கும். கரைச்சி வச்ச புளி ஒரு அரை கப்பு அளவுக்கு. என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளியை நல்லா கையால் மசிச்சுட்டு மசாலா எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இதைத்தான் குழம்பு கூட்டுறதுன்னு சொல்லுவாங்க.
காராமணி நல்லா வெந்திருக்கு. அதோட கரைச்சி வச்ச குழம்பை சேர்த்துட்டு 10லேருந்து 15 பீஸ் முருங்கைக்காய் சேர்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை தாளித்து அதையும் இந்த குழம்போடு சேர்த்துறணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நல்லா கலந்துட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கலாம். குக்கர் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வச்சாலே போதும். முருங்கைக்காய் ஒரு விசில்லையே வெந்துடும். முருங்கைக்காவுக்கு பதிலாக கத்திரிக்காய் கூட சேர்க்கலாம். கத்திரிக்காய் சேர்க்குறதுனா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்போடு சேர்த்து கொதிக்க விடணும். குக்கரில் விசில் வைக்கக்கூடாது. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றணும். மல்லி இலை கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த குழம்போட வாசனையே இந்த மல்லி இலையும் நம்ம கடைசியாக சேர்த்த அந்த நல்லெண்ணெயும் தான். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சூடான வெள்ளை சாதத்தில் 1 ஸ்பூன் நெய் போட்டு இந்த குழம்பும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள்.